அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்க தமிழருவி திவ்யபாரதி, நிறுவனர் திவ்யபாரதி மக்கள் நல அறக்கட்டளை அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன், அவர்களது வாழ்த்துரையை கேட்க.
தமிழுக்கே என் முதல் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் நம்மளுடைய மூத்த மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியின் இலக்கண வகைகளாக முதல் நூற்றாண்டிலிருந்து இந்த 20ஆம் நூற்றாண்டு இன்று வரையிலும் கூட மிக சிறப்பாக தமிழை தொண்டு தொட்டு வளர்த்து கொண்டிருக்கிற நம்முடைய சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சபை நிறைந்தோருக்கும் அவை நிறைந்தோருக்கும் என்னுடைய முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். முதலாம் நூற்றாண்டிற்கு முன்பாக இருக்கக்கூடிய நூல்களாகிய அகத்தியர் எழுதிய அகத்தியம் நூல், அதற்கு முன்பாக கூடிய நம்முடைய தட்சணாமூர்த்தி என்று வழிபடக்கூடிய மயன் அவருடைய ஐந்திரம் என்ற நூல் முதன்மையாக படைக்கப்பட்டது என்று சில வரலாற்று குறிப்புகள் கூறப்படுகிறது. அன்று தொட்டு இன்று வரை இலக்கணங்களையும் சரி எந்த பிழையும் இல்லாமல் நாம் வாசிக்கவும் சுவாசிக்கவும் கூட தமிழ் மொழி நமக்கு உதவுகின்றது. எம்மொழியாயினும் தலைமொழி தமிழே என்று, தமிழுக்கு நிகர் தமிழே என்றும், நம் உயிருக்கு நிகர் தமிழே என்றும் நாம் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றும் கூட ஒவ்வொரு நிகழ்வாக எனது தந்தையைப் போல தமிழுக்கே என்று விழா எடுத்து பல தமிழ் புலவர்களையும் அறிஞர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். என்னுடைய அத்தா அவர்களுக்கு சிரம் வணங்குகின்றேன். தமிழ் என்று எடுத்துக்கொண்டால் நம்முடைய அனைத்து அசைவுகளும் இசைவுகளும் அனைத்துமே தமிழ்தான். எந்த ஒரு வார்த்தைகளுக்கும் முடிவும் முதலும் இனிமையாக இருக்கக்கூடியது தமிழ்தான். இப்படிப்பட்ட நம் முன்னோர்கள் வளர்த்த மூன்று சங்கங்களாக பிரித்து ஒவ்வொரு சங்கத்திற்கும் ஒவ்வொரு இடமாக எடுத்து அந்த சங்கங்களில் நூலாக பெயர்த்து நமக்கென்று ஒரு அடையாளத்தை உருவாக்கிய தமிழ் மொழியை மட்டும் சிரம் வணங்குவோம். ஏனென்றால் தமிழே நம் உயிர், நம் உயிர் மூச்சு என்று மிகவும் சிறப்பாக அத்தா அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற நிகழ்வில் பேர் ஆளுமைகளாக இணைந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். என்றும் அன்புடன் உங்கள் சகோதரியாக ஸ்ரீ ராஜதிவ்ய பாரதி சமூக நல அறக்கட்டளை நிறுவன தலைவர் தமிழருவி திவ்யா, மதுரை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வாசிப்பதும் சுவாசிப்பதும் தமிழை மட்டுமே என்று வாழ்த்துரை கூறிய திவ்ய பாரதி அம்மா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.